ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பிரண்டை சட்னி பண்ணுறேன். இது வந்து தோட்டத்திலேயே, அது வந்து வேலியிலேருந்து பறித்தது. இது வந்து நான் வந்து ஒரு 5 இணுக்கு வரைக்கும் தான் நான் வந்து பிரண்டை வந்து நம்ம சேர்த்துக்கணும். மற்றதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப முத்தலாக இருக்கும். இதை நான் வந்து கையில் எண்ணெய் தடவிட்டு இந்த ஒவ்வொரு இணுக்காக அப்படியே கட் பண்ணி அந்த தோல் அப்படியே வருது பாருங்கள், அதை அப்படியே எடுத்துரும். எடுத்துகிட்டு நான் சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். நான் ஏற்கனவே நான் வந்து பிரண்டை எப்படி சுத்தம் பண்ணுறதெல்லாம் உங்களுக்கு போட்டிருக்கேன். ஏன்னா கையில் வந்து அரிக்கும், அதனால் நல்லெண்ணெய் தடவிக்கிட்டு இதை நான் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த தோலையும் எடுத்துட்டேன், கழுவி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தண்ணியில் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம வாணலில் வந்து எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக விட்டுங்க. நல்லெண்ணெய் விட்டுக்கிட்டு இதை வந்து நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கணும். நான் எண்ணெய் இந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டு இதை வதக்கிட்டு மீதி எண்ணெய் வந்து நம்ம கொஞ்சம் வடிகட்டி வச்சுக்கலாம். பிரண்டை வந்து என்கிட்ட அதிகமாக இருந்தது. நம்ம வந்து கடையிலலாம் இந்த மாதிரி வாங்க முடியாது, பிஞ்சாக வாங்க முடியாது. கட்டு கட்டி வச்சுருப்பாங்க பாருங்களேன், அது நல்ல முத்தலாக தான் இருக்கும். அதை தான் வாங்கி நம்ம வந்து வாங்கிட்டு போய் எல்லோரும் வந்து சமைக்கிறாங்க. இது வீட்டிலே இருந்ததுனால எனக்கு பிஞ்சாக கிடைச்சதுனால நான் வந்து வாங்கியிருக்கேன். இதுக்கு வந்து வெங்காயம் வந்து 2 வெங்காயம், சின்ன வெங்காயமாக ஒரு தக்காளி, பச்சை மிளகாய், கொஞ்சம் புளி, ஒரு 4 பல் பூண்டு அதையும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து இதை நல்லா வந்து இந்த கலர் மாறுற வரைக்கும் இதை வந்து நம்ம வந்து நல்லா வதக்கி எடுத்துப்போம். நீங்கள் வந்து பிரண்டை பொடி செய்யும் போது இந்த மாதிரி எண்ணெய் தாராளமாக விட்டு இதை நல்லா அந்த பிரண்டை வந்து நல்லா கிறிஸ்பியாக வரணும். அந்த அளவுக்கு நீங்கள் வந்து அப்படியே பொரித்து எடுத்துக்கணும். அதாவது பிரண்டை பொடி செய்கிறதுக்கு. இப்போ இதை நல்லா நல்லா இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி இதை எடுத்துடுறேன். கலர் நல்லா மாறி வரணும். இப்போ இதை எடுத்து நான் வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுறேன், அல்லது மிக்சி ஜாரில் நீங்கள் எடுத்து சேர்த்துடலாம் நீங்கள். இப்போ அந்த எண்ணெய் மீதி எண்ணெய் கொஞ்சம் வடிகட்டிட்டு மீதி கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு 2 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 2 காஞ்ச மிளகா, அதுவும் 4 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிட்டேன் நான். அதை சேர்த்து வதக்கி எடுத்து தனியாக வச்சிரும். இப்போ வந்து அடுத்தது வந்து வெங்காயம், பச்சை மிளகாய், அதோட வந்து ஒரு பூண்டு பல் வந்து 4 பெரிய பல்லாக ஒரு 3 பல் எடுத்திருக்கேன். இதை நல்லா வதக்கிக்கிட்டு இதோடு வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்துப்போம். இதையும் சேர்த்து வதக்கிட்டு ஒரு தக்காளி நான் வந்து கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக புளி சேர்த்துப்போம். நம்ம புளிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் காரம் சேர்த்துக்கணும். எனக்கு வந்து நான் அதனால் வந்து 2 மிளகாய் தான் போட்டேன். திரும்ப மறுபடியும் 2 மிளகாய் நான் சேர்த்துக்கிட்டேன். நான் மொத்தம் வந்து 4 சிகப்பு மிளகாய் சேர்த்துருக்கேன், ஒரு 4 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இப்போ இதெல்லாம் வதக்கி எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு இதை நம்ம முன்னாடி மிக்சியில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிட்டு அதுக்கு பிறகு நம்ம வந்து இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் நம்ம வந்து அரைச்சிக்கலாம். பிரண்டை வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. உங்களுக்கு அடிக்கடி கிடைக்கும்போது இது மாதிரி சாப்பிடுங்க. பல்லில் ரத்தம் வடிகிறது வந்து நிற்கும், முடி நன்கு வளரும். அது வந்து எலும்புக்கு வந்து ரொம்ப உறுதியானது. எலும்பு வந்து நல்லா வந்து பலவீனமாக உள்ளவங்களுக்கெல்லாம் வந்து நல்லா வந்து எலும்பு வந்து நல்லா உறுதியாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ சட்னி ரெடி ஆகிடுச்சு. Thank you friends.